துலாம், தனுசு, கும்பம் இவங்களுக்கு வந்து நீங்கள் சூப்பர் அப்படின்னு சொல்லலாம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
மிதுன ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், அதே மாதிரி மீன ராசிக்காரர்கள், இவங்கெல்லாம் மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு இல்லை புதுசாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பர்.
இந்த அரசியல் துறைக்குள்ள வரணும்னு நினைக்கக்கூடிய எந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் கை கொடுக்கும்?
மகரம். நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு உத்திராடம், திருவோணம் நட்சத்திரக்காரர்களை ஒரு பொது சேவைக்குன்னு கூப்பிட்டீங்கன்னா அவங்க உடனே போய் நிற்பாங்க. சிம்மத்துக்கு வந்து என்ன பண்ணுவார்னா கேது தடையாக நிற்பார். கல்யாண யோகம் அப்படிங்கிறது வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு, தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு, கும்ப ராசிக்காரர்களுக்கும் உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு வந்து குரு 6ல் இருக்கிறச்சு அவங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீக Glitz அன்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு நம்ம ஜோதிட ஆலோசகர் ஸ்ரீமதி பாரதி ஸ்ரீதர் அவர்களை தான் சந்திக்க போறோம். வருகின்ற பிறக்கக்கூடிய இந்த 2025ஆம் வருடம் எப்படி இருக்க போகுது, குறிப்பா குரு பெயர்ச்சியினால என்ன மாதிரியான பராபலன்கள் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். எப்ப இருக்கு, எப்படி நடக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம்,
அதையும் சார்ந்து ஒரு பொதுவான 3 கேள்விகள் இருக்கு. முதல்ல குரு பெயர்ச்சி பற்றி சொல்லிடுங்கம்மா.
குரு பெயர்ச்சி வந்து 2025ஆம் ஆண்டு வந்து ஸோ மே மாதம் 15ஆம் தேதி அதிகாலை அவர் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். ஸோ மிதுன ராசிக்கு வந்து ஜென்மகுரு.
இப்போ குரு அப்படின்னாலே வந்து படிப்பு, செல்வம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சொல்வோம். பொதுவா எங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த மீடியா துறையில இருக்கக்கூடியவங்கள்ல இந்த குரு பெயர்ச்சினால எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் சாதகமா அமைய போகுது, யாரெல்லாம் மீடியா துறைக்கு போகலாம்னு நினைக்கிறாங்களோ எந்தெந்த ராசிக்காரர்கள் அவங்களுக்கு இந்த வருஷம் கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
மீடியா துறை அப்படின்னு எடுத்துட்டா சுக்கிரன் தான் அதற்கு, புதனும் சுக்கிரனும் தான். ஸோ மிதுன ராசி வந்து புதன் அதிபதி. ஸோ மிதுன ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், அதே மாதிரி மீன ராசிக்காரர்கள், இவங்கெல்லாம் மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு இல்லை புதுசாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பர்.
இருக்கும். ஸோ அப்போ மருத்துவத்துறையில ஜொலிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் கை கொடுக்குமா?
மருத்துவத்துறைன்னா செவ்வாய். ஸோ மேஷம், ஏன்னா அவங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு வருது. விருச்சிகம் 6ஆம் இடத்துக்கு வருது. ஸோ மேஷம், விருச்சிகம் மருத்துவத்துறை எல்லாம் சூப்பராக பாசிட்டிவாக இருக்கும்.
இவங்கெல்லாம் நீட் எக்ஸாம் இதெல்லாம் அவங்களுக்கு வந்து பாசிட்டிவா.
மருத்துவத்துறையிலேயே இருக்கிறவங்களுக்கு இந்த வருடத்தில் வந்து குரு அனுகிரகத்தோட ஒரு பெரிய, இப்போ மருத்துவம்னு சொல்லும் பொழுது உனக்கு ரிசர்ச்சும் வரும், சயின்ஸ் சம்மந்தப்பட்டது.
ஆமா,
ஸோ விஞ்ஞானிகள், அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளுக்கு உலக அளவில் ஒரு பெரிய சாதனை படைக்கிறதுக்கோ இல்லை ஒரு பெரிய விருது வாங்குவதற்கோ கூட அவங்களுக்கெல்லாம் இருக்குது.
ஓகே. இந்த வருடத்துல மருத்துவத்துல நான் ஜெயிக்கணும், நீட்ல எப்படியாவது நான் நல்லபடியா பாஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஏதேனும் பரிகார பிரீத்தி ஏதாவது இருக்குங்களா?
ஆமாம், அதாவது மருத்துவம் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனால் எனக்கு வரவே மாட்டேங்கிறது அப்படிங்கிறவங்க வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி சித்தர், அவர் வந்து நீங்கள் அந்த பிராகாரம் சுற்றி வரும்பொழுது அங்கே அந்த வெளிப்பிரகாரத்தில் தன்வந்திரி சித்தர் இருப்பார். அங்கே போயிட்டு அவருக்கு விளக்கேற்றி அவர் வந்து பச்சை தான் சாத்திப்பார். அதனால் அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு நான் மருத்துவத்துறைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தன்வந்திரி பகவானை பிரார்த்தனை.
சூப்பர்மா. இப்ப மீடியா தெரிஞ்சுக்கிட்டேன், மருத்துவம் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னொரு முக்கியமான ஒரு துறை அரசியல். இந்த அரசியல் துறைக்குள்ள வரணும்னு நினைக்கக்கூடிய எந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் கை கொடுக்கும்?
மகரம், மகர ராசிக்காரர்களுக்கு, ஏன்னா பொதுவாகவே உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. ஸோ இப்போ நீங்கள் உத்திராட நட்சத்திரம் மகர ராசியில் இருக்கீங்க, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்குது, குரு நல்லா இருக்குன்னா எப்படியும் அரசியலில் வந்து அரசியலில் பேரே தெரியாதவங்களும் இருப்பாங்க. ஆனால் இவங்க தான் அப்படின்னு பேரை சொல்லும் பொழுதே ஒரு அரசியலில் இருக்கக்கூடியவர்களை வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும்.
அடையாளம் காண முடியும்
இப்போ காமராஜர் பெருந்தலைவர், ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு வந்து சனி அதிபதி, அவங்க வந்து எப்போவுமே சோஷியல் ஒர்க்கர்ஸாக இருப்பாங்க. நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு உத்திராடம், திருவோணம் நட்சத்திரக்காரர்களை ஒரு பொது சேவைக்குன்னு கூப்பிட்டிங்கன்னா அவங்க உடனே போய் நிற்பாங்க. நீங்கள் அது நிறைய உத்திராட நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தான் குடும்பத்தெல்லாம் கூட விட்டுருவாங்க, பிரத்தியாக இருக்குன்னு செய்யும்பொழுது அவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அவங்க ஜாதகத்தில் செவ்வாயும் இருந்தால் அவங்களுக்கு சூப்பர் டூப்பராக இருக்கும்.
இருக்கும்.
கண்டிப்பாக அரசியலில் கண்டிப்பாக ஜொலிப்பாங்க.
அரசியல்லையும் ஜொலிப்பதற்கான
சரி, எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் அரசியல்லேருந்து விலகிக்கிறேன்னு சொல்கிறவங்கள கூட இழுத்துட்டு வந்து பண்ணுறதுக்கான இதுவும் வந்துடும்.
இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் வந்து பாசிட்டிவா, ஜாக்பாட்டா, மகிழ்ச்சியை மட்டுமே அள்ளித்தரக்கூடிய ஒரு வருடமாக அமைய போகுது இந்த குரு பெயர்ச்சி? எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு?
நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறது துலாம் ராசி தான்.
துலாம் தான்.
ஏன்னா நான் சொன்னேன் 8ல் இருக்கிறது உங்களுக்கு வந்து 9க்கு போகிறார், பார்க்குறார். அடுத்தது கும்பம், கும்பத்துக்கு 5ஆம் இடத்துக்கு அவர் போகிறார். தனுசு 7ஆம் இடம் பார்வை. ஸோ துலாம், தனுசு, கும்பம் இவங்களுக்கு வந்து நீங்கள் சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு கிரேடில் வர்றவங்க.
ப்ரையாரிட்டிஸ் அவங்களுக்கு தான். ஸோ யாரெல்லாம் வந்து சுப காரியங்கள் வீட்டுல வந்து திருமணம் நடக்குமா அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க?
தனுசுக்கு கண்டிப்பாக வரும், மிதுனத்துக்கு கண்டிப்பாக வரும். இவங்க மிதுனம் அண்ட் தனுசுவை வந்து நம்ம கண்டிப்பாக லிஸ்ட்டில் வந்து சேர்த்துக்கலாம். சிம்மத்துக்கு வந்து லாபத்துக்கு வராரு. பட் சிம்மத்துக்கு வந்து என்ன பண்ணுவார்னா கேது தடையாக நிற்பார். கேதுவும் ராகுவும் சனியும் கொஞ்சம் தடையாக நிற்பார். அதனால தான் குரு பார்வையை விட சனி பார்வை ரொம்ப உக்ரம். அதனால் குரு வந்து கொஞ்சம் அதில் அடிபட்டு போயிடுவார். அதனால் நம்ம சிம்மத்தை அதனால தான் சொல்ல, நிறைய பேர் யோசிப்பாங்க சிம்மத்துக்கு லாபத்துக்கு வருது நான் ஏன் சொல்லலைன்னு நினச்சிப்பாங்க. கேத்துவும் ராகுவும் சனியும் கொஞ்சம் தடை பண்ணிடுவார். அதனால் கல்யாண யோகம் அப்படிங்கிறது வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு, தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு, கும்ப ராசிக்காரர்களுக்கும் உண்டு. பட் கும்பத்துக்குமே இந்த ராகு சனி கேது கொஞ்சம் தடையாக இருப்பாங்க.
ஸோ யாரெல்லாம் ஓ துலாமும் உண்டு.
துலாம் ராசியும் உண்டு கல்யாணம்
துலாமுக்கு சுப காரியங்கள்லாம் எந்த தடையும் இல்லாம.
காரியங்கள். இல்லை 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 இல்லை
ஓ, இப்போ துலாம் ராசிக்காரர்களும் லிஸ்ட்ல சேர்ந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்குமே எந்த தடையும் இல்லாம இந்த வருடம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை. ஆமாம்,
ஸோ யாரெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பா கவனமா இருக்கணும் இந்த குரு பெயர்ச்சியின் பிறகு?
குரு பெயர்ச்சிக்கு பிறகு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டியது அவசியமாக கடகராசிக்காரர்கள், அப்புறம் சிம்ம ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், இவங்க தான். விருச்சிகம்
விருச்சிகம். இந்த 4 ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
கொஞ்சம் கவனம்.
என்ன மாதிரியான வழிபாடு முறைகள், பிரீத்திகள்லாம் அவங்க செய்ய வேண்டி இருக்குமா?
எனக்கு தெரிஞ்சு சிம்பிளஸ்ட்டு இந்த குருவுக்கு நான் சொல்கிறது, நீங்கள் போய் கஷ்டப்பட்டு வெளியிலலாம் போகவே வேண்டாம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை வீட்டில் காலையில் 6 to 7 குரு ஹோரை, அந்த ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருக்கலாம். ஏன்னா குருவுக்கு வந்து பெஸ்ட்டு மௌனம் தான். ஸோ ஒரு நாள் பூரா நான் மௌன விரதம் இருக்கிறேன்னு சொல்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்து பண்ணலாம். இல்லை என்னால் வந்து முடியாதுன்னு சொல்கிறவங்க மார்னிங் அந்த 6 to 7 1 hour ஃபோனை ஆஃப் பண்ணி போட்டுட்டு எந்த இதுவும் பண்ணாமல் 1 hour meditation பண்ணுறவங்களுக்கு சூப்பர். எந்த பரிகாரமும் வேறு, இதுதான் பெஸ்ட்டு. நவகிரகத்துக்கு போய் குருவுக்கு விளக்கேற்றுங்க. அந்த குருவுக்கு வந்து இப்போ நீங்கள் திருவண்ணாமலை எல்லாம் போகிறீங்கன்னா அங்கே சிவனடியார்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு வஸ்திர தானம் பண்ணுங்க. ஸோ போகும்போதே நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். என்ன கேட்டால் யாருக்கும் பணமாக கையில் கொடுக்காம பொருளாக கையில் கொடுங்க. நீங்கள் கொண்டக்கடலை வாங்கணுமா, கொண்டக்கடலை வாங்கி கோயிலுக்கு கொண்டு போய் கொடுங்க. இதெல்லாம் தானத்தில் சிறந்தது. நம்ம போய் ஒரு அன்னதானத்துக்கு பணம் கொடுக்குறோம், அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தெரியல. ஸோ நீங்கள் ஒரு பொருளாக அன்னதானமோ வஸ்திரதானமோ தானிய தானமோ இதெல்லாம் நம்ம பொருளாக வாங்கி கொடுக்கும்பொழுது அது பர்ஃபெக்டாக அது ஒர்க் அவுட் ஆகும் நமக்கு.
ஸோ இந்த கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய இந்த உறவு அப்படின்றது பலப்படக்கூடிய ராசிகள் யாராக இருப்பாங்க? இல்ல அவங்க கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொல்லக்கூடிய ராசிகளாக யாரெல்லாம் இருப்பாங்க?
மகரம் கவனமாக இருக்கணும்.
ஏன்னா 2ல் ராகு, 8ல் கேது, 6ல் குரு. அதனால் நமக்கு ஏழரை சனி விட்டுருச்சு அப்படின்னா கூட கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியவங்க வந்து இந்த மகர ராசிக்காரர்கள் நம்ம சொல்லலாம். நல்ல ஒரு அந்யோன்யமாக நல்லா இருப்பாங்கன்னு சொல்கிறது தனுசு ராசிக்காரர்கள் சொல்லலாம். ஏன்னா 7ல் வந்து குரு பகவான் இருக்கார். துலாம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கிறாங்க. ஸோ கவனமாக கன்னி ராசிக்காரர்கள் இருக்கணும், சிம்ம ராசிக்காரர்கள் இருக்கணும், அண்ட் மகர ராசிக்காரர்கள் இருக்கணும்.
பேர் இந்த பக்கம் சொல்லியிருக்கீங்க. தனுசு ராசிக்கு மட்டும் பாசிட்டிவான விஷயங்களை வந்து எடுத்து சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த
அண்ட் மீன ராசி கூட அவங்களும் கவனமாக இருக்கணும்.
கவனமா இருக்கணும். சிறப்புமா. ஸோ அதே மாதிரி உடல் ஆரோக்கியம், இதுதான் வந்து அடிப்படை ஆதாரமே அதுதான். ஸோ யாரெல்லாம் உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும், யாருக்கெல்லாம் இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் நான் மீண்டுடுவேனா அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு நீங்க மீண்டுடுவீங்கன்னு சொல்லக்கூடிய ராசிகள்னா எந்தெந்த ராசிகள்
உடல் ஆரோக்கியத்தில் குருவினால் ஏற்படக்கூடிய உடல் ஆரோக்கிய பாதிப்பு மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும்.
உண்டு?
ஏன்னா 6ஆம் இடத்துல போகிறார்.
அது என்னமா குருவினால் ஏற்படக்கூடிய உடல் ஆரோக்கியம்?
ஸோ ஏன்னா குரு 6ல் இருக்கார் மகர ராசிக்கு. இப்போ ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்காங்கன்னு வச்சுக்கோயேன், அவங்களுக்கெல்லாம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். ஏன்னா குரு வந்து நம்மளுடைய உடம்புல வந்து லிவர் பகுதின்னு சொல்கிறோம் பற்றியா, வயிற்று பகுதியை ஆளக்கூடியவர். ஸோ ஏற்கனவே இந்த வயிறு பிரச்சனை இருக்குது, ஆல்ரெடி எனக்கு வந்து இந்த மாதிரி சர்ஜரிஸ்லாம் ஆயிருக்கு, ஸோ இப்போ எனக்கு ஏதாவது சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பிரசவத்துக்கு ஒரு சிசேரியனுக்கு போகிறாங்க, 6ல் குரு இருக்கிறச்சு அவளோட தனிப்பட்ட ஜாதகம் பார்த்துட்டு அவங்க சிசேரியன் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு ஒரு வருட காலம் அவங்களுக்கு ஏதாவது அந்த போஸ்ட் ஆப்ரேட்டிவ் ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும். அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு வந்து குரு 6ல் இருக்கிறச்சு அவங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் 8ல் இருக்குது. ஸோ அவங்களும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்.
உடல் ஆரோக்கிய பிரச்சனையில இருக்கோம், எங்களுக்கு முடிஞ்சிருமா இந்த குரு பெயர்ச்சியில, நாங்க நல்லா ஆரோக்கியமா மாறிடுவோமான்னு கேட்கக்கூடிய ராசிகள் எந்தெந்த ராசிகள்?
கும்பராசி.
ஓ.
கும்பராசிக்கு இவ்வளோ நாள் வந்து 4ல் இருந்தாங்க, இப்போ 5ல் வராங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா தனுசுக்கு வந்து 6ல் குரு இருந்தார், 7ல் வரார்.
ம்.
ஸோ இவாளுக்கெல்லாம் வந்து ஒரு ஃப்ரீடம் வந்து இருக்கும்.
ம். ம்.
ஒரு மருத்துவத்திலேயே இருந்தேன் பா, நான் டாக்டர்கிட்ட போகாமல் இருந்தால் பெட்டர் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக தனுசு ராசியில் இருக்கிறவங்க இருப்பாங்க, கும்பராசியில் இருக்கிறவங்க இருப்பாங்க.
ம். சரி. ம். ம்.
அண்ட் அஃப்கோர்ஸ் கொஞ்சம் சிம்ம ராசிக்காரர்கள், இந்த இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கும் சிம்ம ராசிக்கு வந்து நம்ம சொல்லலாம்.
இருக்கிறவங்க. ஸோ இந்த மருத்துவ செலவுகள்ல இருந்து அவங்க எல்லாருமே மீளப்படுவார்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
மீட்கப்படுவார்கள். சிறப்புமா. ஸோ பொதுவா இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பல தகவல்களை எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. நிறைவா இந்த குரு பெயர்ச்சி அன்று நாம வந்து என்ன மாதிரியான ஒரு வழிபாடு செய்யணும், எளிமையா செய்யணும், வீட்டுல இருந்தபடியே செய்யணும். பல பேர் பல விஷயங்களை சொல்றாங்க. அது ஒவ்வொன்னு சொல்லும் பொழுதும் அது பின்னாடியே நம்ம வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். இந்த பெயர்ச்சிகள் நடக்கும் பொழுது பொதுவா நம்ம என்ன பண்ணணுமா?
ஆமாம் ஆமாம். ஜென்ரலாக பெயர்ச்சி அன்னைக்கு மட்டும் பரிகாரம் பண்ணுறது அவ்வளோ உசந்தது அல்ல.
நீ வந்து வருஷம் ஃபுல்லாக நீ ஏதாவது ஒன்று ரெண்டு பண்ணிகிட்டே இருந்தேன்னா தான் கிரகங்கள் வந்து எப்போவுமே தெய்வங்கள் இல்லை, கிரகங்கள் வந்து இறைவனினுடைய பிரதிநிதிகள் தான். ஸோ இந்த பிரதிநிதிகள் என்ன பண்ணும்னா இறைவனிடத்தில் போய் உனக்கு அதை சேர்க்கும். அப்போ இதுங்க எல்லாமே நம்ம என்ன சொல்கிறோன்னா நவகிரகங்களை திருப்திப்படுத்தணும்னு தான் சொல்லியிருக்கு. You please the பிளானட்னு தான் சொல்கிறோம். ஸோ இந்த திருப்திப்படுத்துகிற விஷயங்கள் வந்து எப்பொழுதுமே தானங்கள் தான். நவகிரகங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தானம் பண்ணிகிட்டே இருக்கீங்களோ அதுவும் தானியங்களை தானம் செய்வது. நீ வந்து பசுமாடுக்கு தானம் பண்ணுறதா, இல்லை நீ வந்து அன்னதானம் பண்ணுறதா, இல்லை அந்தந்த தானியங்களை இப்போ துவரம் பருப்பு எடுத்துட்டீங்கன்னா அது செவ்வாய்க்குள்ளது. ஸோ நீங்கள் ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு துவரம் பருப்பு அன்னதானம் பண்ணுறாங்க, துவரம் பருப்பு கொடுக்கறது. அப்படி இந்த குருவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ வெல்லம் கொடுக்கறதும் கொண்டக்கடலை கொடுக்கறதும் ரொம்ப விசேஷம். ஸோ எங்கெல்லாம் உங்களுக்கு சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் நவகிரகங்கள் உண்டு. ஸோ அந்த மாதிரி 6 கால பூஜை பண்ணுற சிவன் கோவில்களில் அரிசி, வெல்லம் இதை நீங்கள் வந்து பிரதோஷத்தில் கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லை கோவிலில் ஏதாவது ஐப்பசி மாதத்தில் அன்னப்பாவாடை பண்ணுறா, அன்னாபிஷேகம், அதில் கொண்டு போய் கொடுக்கலாம். ஏதோ நம்ம பங்கு அப்படிங்கிறது இருக்கணும். ஏன்னா எல்லா நேரத்துலையும் பண்ண முடியாது எல்லாருக்கும். அதனால் நான் இந்தந்த காலகட்டத்தில் நான் பண்ணுறேன், இல்லை உங்களோட மாதா மாதம் வர ஜென்ம நட்சத்திரம் அதில் போய் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷம்.
அதாவது முடிந்த வரைக்கும் வெல்லம் கொண்டைக்கடலையா எடுத்துட்டு போய் கொடுத்துருங்க. இல்ல எனக்கு இன்னும் நேரம் இருக்கு அப்படின்னா வெல்லத்தை சக்கரை பொங்கலா செஞ்சோம், சுண்டலை வந்து சுண்டலாவும் செஞ்சோம், அதை வந்து ஒரு அன்னதானமா கொடுக்கும் பொழுது அந்த பசியாறி அவங்க மனசார வாழ்த்தும் போது அதுல கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு ஈடு இணையே கிடையாது.
ஆமாம், கொஞ்சம் ஆமாம் கொடுத்தா ஆமாம் வார்த்தை ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புயல் வருது, ஒரு மழை வருது. ஸோ எல்லாருக்குமே எல்லாம் தேவைப்படுது.
கண்டிப்பா.
அப்போ அந்த தேவைப்படுற இடத்துல இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் கொண்டு போய் கொடுத்தா அவங்களுக்கும் சந்தோஷம் இல்லையா?
எஸ், நிச்சயமா. இதை சொல்றது மட்டும் இல்லாம ஒவ்வொரு முறை நீங்களும் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க.
அதனால்
எங்கெங்கெல்லாம் அன்னதானங்கள் நடக்குதோ அங்கெல்லாம் உங்களையும் பார்க்க முடியுது அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்வா இருக்கு.
நான்
உங்களுக்குமே இந்த வருடம் மிகச்சிறப்பான ஒரு வருடமாக அமையட்டும்.
கண்டிப்பாக உனக்கும் ஆர்த்தி அண்ட் நேயர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி மட்டுமல்ல மற்ற எல்லா பயிற்சிகளுமே நன்மைகளை தரும்.
நன்றிமா.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.